காரணத்திற்காக நீங்கள் அந்த நிதியை வந்து ஸ்டாப் பண்றீங்க? நிதி பற்றாக்குறையா? நிதி பற்றாக்குறை என்று சொன்னால் ஆர்டி மாதிரி மத்த மத்த மாநிலங்களுக்கு நீங்க எப்படி கொடுத்தீங்க? இந்த கேள்வியை வைத்தார்.
ம். ம்.
நீ சுப்ரீம் கோர்ட்டே செஞ்சாலும் நான் தனியா ஒரு என்ன செய்வேன், ஒரு தீர்ப்பை வழங்குவேன்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தா ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு.
ம்.
தமிழ்நாடு மக்களு ஒரு ஆளு கூட எம்பியா வந்து பாஜகவை வந்து அனுப்பவில்லை என்று சொல்றாரு.
ம். ஐயோ!
இப்படிலாமா வந்து நீங்க அப்ப வந்து யாரையாவது எம்பியா தேர்ந்தெடுத்து அனுப்புனா நிதி தருவீங்களா?
ம்.
எனவே PM Sri ஃபண்டுல வந்து இந்த வருஷம் 2150 கோடி ரூபாய் தரவில்லை ஒன்றிய அரசு.
ம்.
அதை கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
ம்.
நீங்க வந்து எங்களுடைய மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்க ஒதுக்குவோம்னு சொல்லி மிகப்பெரிய கண்டனம்லாம் வந்தது. மனிதம் பாதி மிருகம் பாதி இரண்டும் கலந்த கலவை நான், அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஒரு டைலாக் வரும்ல, அது மாதிரிதான் GR Swaminathan ஐயாவை பொறுத்தவரை BR Gavai அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ம். ம்.
You may register against the individual பார்த்து சொல்றாரு.
ம். ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க வழக்கம் போல் தமிழ்நாடு தான் எந்த ஒரு விஷயத்திற்கும் முன்னுதாரணமாகிறது. அது டாஸ்மாக் வழக்காரனா கூட முன்னுதாரணமாகதான் இங்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஏனென்றால் டாஸ்மாக் வழக்கில் கூட ஒரு உண்மையை கண்டறியவில்லை அப்படிங்கிற துணியில் இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் கடுமையான சொற்களை எல்லாம் பயன்படுத்திக்கிறார். இடியை வெளுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறார். அதனால நம்ம இதை அவருக்கு சார்பாக பேச வேண்டியிருக்கிறது. என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க, வழக்கில் என்ன நடந்தது?
ஆக்சுவலா இடியை பொறுத்த வரையில அது பாஜகவுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த பகுப்பாய்வின் அடிப்படையில, கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில அந்த வரையறுத்த அந்த ஸ்ட்ரக்சர் தான் இடி. எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு சுதந்திரமான நிறுவனம் இடி. ஆனா BJP வந்து அரசாங்கம் வந்த பிறகு, Modi சர்க்கார் அமைந்த பிறகு தொடர்ச்சியாக இடி எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களையும் எதிர்கட்சியினுடைய முதலமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்களை பழிவாங்கக்கூடிய அந்த கருவியாக பயன்படுத்தப்படுகிறது என்று தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்கு உள்ளானதான் அந்த இடி. அதை நிரூபிக்கும் வகையில இன்றைக்கு உச்ச நீதிமன்றமே வந்து மண்டையில கொட்டி பிரடையில அடிச்சு நீ இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திருக்கிறது. நாமெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த இடி ஐடியை வைத்து தான் மிரட்டுறாங்க, BJP உடைய கைப்பாவையாக செயல்படுறாங்கன்னு சொல்றோம் இல்லையா. இதை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய BR Gavai அவர்களும், இந்த டிவிஷன் பெஞ்சில் உட்கார்ந்த ஏஜி மணிஷ், ஏஜி மாசிக் அவர்களும் பை டிவிஷன் பெஞ்சில வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க.
இவ்வளவு ஓப்பனாக வந்து சொன்ன பிறகும் கொஞ்சமாவது என்ன செய்யணும், இடி வந்து திருந்த வேண்டும். அந்த அளவுக்குள்ள அந்த அந்த வழக்குடைய ஆர்குமெண்ட்ஸ் ஃபுல்லா நம்ம வந்து வெளியே வந்து விட்டது. லைவ்ல போட்டிருக்காங்க, வரிக்கு வரி போயிட்டு இருக்காங்க, நீங்க படித்து பார்க்கலாம். ஆக இடி இனி திருந்த வேண்டும். ஒன்றிய பாஜக அரசுடைய கைப்பாவையாக செயல்பட்டால் இது போன்ற அவமானங்களை இடி சந்திக்க வேண்டும், சந்திக்க வேண்டிய நேரிடும். சும்மா வந்து 1000 கோடி வந்து டாஸ்மாக் ஊழலு அப்படின்னு சொல்லிக்கொண்டு அங்கே பணியில் இருந்த பெண்களை நான் இரவு 10 மணி வரைக்கும் வந்து விசாரிச்சது அப்பட்டமான விதிமீறல். பெண்கள் கையில இருந்த அந்த மொபைல் போன் எல்லாம் புடுங்குறாங்க, அதெல்லாம் வரும், இனிதான் வரும். இப்பதான் ஃபர்ஸ்ட் பிரம பேசில வந்து ஆர்குமெண்ட்.
ஓ.
அதுக்கு பிறகு உள்ள உள்ள ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இருக்குது. எந்த அடிப்படையில வந்து நீங்கள் பெண்களை வந்து 10 மணி வரைக்கும் வைத்திருந்தீர்கள் டாஸ்மாக் ஆபீஸ்ல, என்ன விசாரணை நடத்துனீங்க? ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கூட வைக்க முடியாதாங்க. ஒரு பெண் போலீஸ் வச்சு தான் பெண்களை வந்து டீல் பண்ண வேணும்.
ஓ.
டாஸ்மாக் உடைய அதிகாரிகள் எந்த அடிப்படையில வந்து அவங்கள வந்து என்ன செஞ்சாங்க? இடி வந்து அதிகாரிகள் எந்த அடிப்படையில 10 மணி வரைக்கும் வச்சிருந்தாங்க? அவங்க மொபைல் போனை எப்படி புடிங்கிட்டு போனாங்க? எல்லாம் கேள்வி வரும். ஒட்டு மொத்தமா பார்க்க போனால் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இடி வந்து அந்த பாருங்க, ED is crossing all limits. எல்லையை நீங்க ரொம்ப மீறி இருக்கிறீங்க. You are totally violating the federal structure of the country.
ஓ.
நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தையே நீங்க மீறிட்டீங்க. சொல்றது யாரு? உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. இப்படி வந்து திட்டு வாங்கின ஒரே அமைப்பு நாட்டுல இடி தான். அந்த சிறப்பு வந்து பாஜக கவர்மெண்ட் தான் சேரும்.
ஓகே, இது இருக்கிறது. ஆனாலும் கூட RS Bharathi என்ன சொல்றாருன்னா, இது வந்து முழுக்க ஜோடிக்கப்பட்ட வழக்குங்கிறது உறுதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறையும் இந்தியா முழுக்க இந்த வேலையத்தான் இடி செய்கிறது. இடிங்கிறது வந்து கிட்டத்தட்ட மத்திய அரசோட கைப்பாவைங்கிற மாதிரி சொல்ற துணியில அவருக்கு வர்றாரு. ஆனா அங்க எல்முருகன் என்ன சொல்றாருன்னா, இடிக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, பாஜகவுக்கும் அதோட முடிச்சு போடாதீங்க, இது வந்து தனிச்சு இயக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறாரு இல்லையா? அதை நம்ம அட்ரஸ் பண்ணாம போக முடியுமா என்ன?
அப்படித்தானே சொல்லி ஆக வேண்டும். ஏன்னா எல்முருகன் கரெக்டா சொல்றாப்ல. ஏன் இதை வந்து முட்டு கொடுத்தோம்னா நான் சவுட்ல அடிச்சு அனுப்பியிருக்காங்க. இதுக்கு மேலே இடிக்கு நாங்க தான் வந்து சப்போர்ட் சொல்லுவாங்களா? திருப்பி இந்த கேள்வி வராதா? இப்போ டாஸ்மாக்ல ஒரு ஊழியர் தவறு செய்யறாருங்க. ஒட்டுமொத்த டாஸ்மாக் நிறுவனத்தை நீங்க எப்படி வந்து நீங்க குற்ற பரம்பரை சித்தரிப்பீங்க? இப்ப இந்த கேள்வி தானே சார் கபில் சிபல் கேட்டிருக்காரு. இதே கேள்வி தானே வந்து முகுல் ரோஹத்கி கேட்டிருக்காப்ல. நான் அதுக்கு நான் பின்னாடி வரேன். இப்ப நீங்க எல்முருகன் மேட்ரு சொன்னீங்கல்ல, அவர் முந்திக்கிட்டார். ஏன் நான் அடுத்த கேள்வி நாம கேட்போம். உள்துறை அமைச்சகத்தில் இருந்த அமித்ஷா ஆபீஸ்ல இருந்த அந்த எந்த ரஃபேல் விமானம் பர்ச்சேஸ் டாக்குமெண்ட் தலை களவு போச்சே, திருட்டு போச்சே, திருடுனா யாரு? அவங்க சொன்னாங்க திருடு போய் களவு போயிட்டுன்னு சொன்னார்கள். அப்ப அதற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சகமே பொறுப்பேற்க வேண்டும்.
ஆமா.
ஏன்னா டாஸ்மாக்ல வந்து திருடு போயிருக்கிறது. அப்ப டாஸ்மாக் ஃபுல்லா வந்து பொறுப்பேற்கணும்னு சொன்னா உள்துறை அமைச்சகத்துல உள்ள ரஃபேல் விமானம் பர்ச்சேஸ் பண்ண கோப்பு திருடு போய்விட்டது, காணாமல் போய்விட்டது.
ம்.
அப்ப உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பதவி விலகுவாரா?
ம்.
அதனாலதான் எல் முருகன் வந்து பதட்டப்பட்டு கேட்கிற சொல்றாரா, இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார். சம்பந்தம் இருக்கிறது.
ம்.
சம்பந்தம் இருக்க போய் தான் சுவந்த அதிகாரி வெஸ்ட் பெங்கால்ல தண்ணி தெளிச்சு அவருக்கு ஞானஸ்நானம் பண்ணி Modi சலவை போடுற போட்டு இன்னைக்கு வந்து அவரை வந்து பரிசுத்தவானா ஆக்கி பாஜக தலைவராக வைத்திருக்கிறீங்க. இதே இடிஎஸ் நெருக்குனீங்க.
ம்.
அவரு திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு தலைவராக இருக்கும் போது, அங்கே ஒரு அமைச்சராக இருக்கும் போது இதே இடி தான் அவர் வீட்டை நெருக்குனாங்க. சுவந்த அதிகாரியை வந்து மிகப்பெரிய ஊழல்வாதின்னு சொன்னாங்க. பாஜகவுக்கு மாறினாரு, ஆட்டோமேட்டிக்கா இடி பக்கமே போகவில்லை. அது போல வந்துட்டு சரத்பவாருடைய மகன் அஜித் பவார் 25,000 கோடி ஊழல் என்று சொன்னீர்கள், சொன்னாங்களா இல்லையா?
ம்.
இதே இடி தான் போச்சு, நெருக்குனாங்க, சுவரேறி குதிச்சாங்க, அவருக்கு கேச போட்டாங்க, வழக்கு போட்டு தொடர்ந்தாங்க.
ம்.
அவர் என்ன செஞ்சார்? பாஜகவுக்கு மாறினார். இப்போ வந்து அஜித் பவார் மாதிரி ஒரு சிறந்த தலைவர் உண்டா என்று சொல்லிடுறீங்க.
ம்.
இடி அந்த பக்கமே போகலையே, மகாராஷ்டிரா பக்கமே போகவில்லையே. அப்ப இவர் பொய் சொல்றாரு, எல் முருகன் சொல்றது தவறு, எதையோ மறைக்கிறாரு, என்னத்தான் தான் அவரு வந்து உருண்டாலும் ஒண்ணு ஒட்ட போறது இல்ல. எல் முருகன் சொல்றது தவறு. அவர் ஏன் இப்படி சொல்றாருன்னா இந்த கேள்விகள் வரும்ல.
ஓகே, இப்ப இடைக்கால தடைக்கான மிக முக்கியமான காரணிகளாக இதில் என்ன கருதப்படுகிறது? அங்கு நடந்த வாத பிரதிவாதங்கள் என்னென்ன?
தமிழ்நாடு சார்பாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் ஆஜரானார். அதுபோல டாஸ்மாக் நிறுவனத்தின் சார்பாக வந்து முகுல் ரோஹத்கி வந்து அவர் என்ன செஞ்சாரு, ஆஜரானாரு. எதிர் தரப்புல, அதாவது இடி தரப்புல யார் வந்து ஆஜரானான்னு சொன்னா additional solicitor general SP Raju. இப்ப இவங்களுடைய ஆர்கியூமெண்ட்டை வந்து உன்னிப்பாக கவனிக்கிற ஒரு குறிப்பா சொல்றேனே, கபில் சிபல் என்ன ஆதாரம் வச்சாருன்னா, கடந்த 2014 இருந்து ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல இருந்து 2021 எடப்பாடியார் ஆட்சி காலம் வர, அப்ப அதிமுக ஆட்சி காலத்துல ஃபுல்லா எடுக்கிறாரு.
ம்.
அதுல டாஸ்மார்க் ஊழியர்கள் மீது பதியப்பட்ட எஃப்ஐஆர் மொத்தம் 41 எஃப்ஐஆர். எப்படிப்பட்ட எஃப்ஐஆர்னா, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல, எடப்பாடியார் ஆட்சி காலத்துல இவங்க வந்து என்ன செஞ்சுட்டாங்க, முறைகேடு பண்ணி விட்டார்கள், டாஸ்மாக் பணத்தை கொண்டு ஓடிட்டாங்க, டாஸ்மாக்கு முறைகேடு பண்ணிட்டாங்க, அது சரக்கு பிரச்சனை, இப்படி நிறைய எஃப்ஐஆர்கள், திருட்டு குற்றம், எல்லாம் நிறைய குற்றம் இருக்கு வைங்களேன்.
ஓகே. ஓ. ம்.
அந்த எந்த ஒரு எஃப்ஐஆருக்கும் எந்த விதமான புகாருக்கும் இடி ஏன் விசாரிக்கவில்லை? அப்ப இடி எங்க போச்சு?
ம்.
அப்பவும் வந்து பாஜக அரசு வந்து ஒன்றிய அரசு அங்கதான் அவங்க தானே இருந்தாங்க.
ம். ம். ம்.
2014 தான் Modi வந்து பிரதமர் ஆகிவிட்டாரு.
ம். ம்.
எதற்கும் அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்த இடி 2025 ஒரு எஃப்ஐஆர் வந்துட்டுங்கிறதுக்காக எப்படி உள்ள வருவீங்க?
இது நேரடியான கேள்வி.
ஓ.
இந்த கேள்விக்கு வந்து SV Raju ASG additional solicitor general பதிலே சொல்ல முடியவில்லை.
ம்.
ED did not have original jurisdiction to investigate a case. இந்த வழக்கை இடி வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் தான் விசாரிக்க கூடாது, அவங்களுக்கு இதுல வந்து ரோலே கிடையாது.
ம்.
ஏன்னா இது பிஎம்எல்ஏல வரல, Prevention of money laundering act கீழே இந்த டாஸ்மாக்ல வராது.
ஓ.
நீங்க ஊழல் என்று வைத்துக் கொண்டாலும் இதுல அந்நிய செலாவணி எதுவும் வந்திருக்காதுல, இதுல இருந்து பண பரிவர்த்தனை எதுவும் வந்திருக்கா?
ம். ம்.
இல்ல. நீங்க ஊழல் எப்படி நிரூபிப்பீங்க? இதுல எப்படிங்க ஊழல் வரும்?
ஓ.
ஒண்ணு வித்த சாராயத்துல வந்து ஏதாவது என்ன செஞ்சிருக்கும், அந்த மதுவுல போலியான மது இருக்கும், அல்ல இருக்கக்கூடிய ரேட்டை கூட்டி வித்திருப்பாங்க, ஏதாவது சம்திங் ராங்.
ம்.
அது விற்ற தொகையை விட டெபாசிட் பண்ணிருக்க மாட்டாங்க பேங்க்ல.
ம். ம்.
இது போன்ற முறைகள் தான் வந்திருக்கும். இது எப்படி வந்து prevention of money laundering act இது எப்படி வரும் என்ற ஒரு வாதத்தை வைத்தார்கள்.
ஓகே.
இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் நம்முடைய BR Gavai அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ம். ம்.
You may register against the individual பார்த்து சொல்றாரு.
ம். ஓகே.
நீங்க அப்ப இண்டிவிஜுவல் பார்த்தானங்க நீங்க வழக்கு தொடர வேண்டும். ஒன்றிய இடிய ஒன்றிய அரசின் கைப்பாவையாக செயல்படும் இடிக்கு வந்து ஆஜரானார் பாருங்க SV Raju, அவர் நோக்கி கேட்கிறாங்க, அப்ப நீங்க இண்டிவிஜுவலா நீங்க பண்ணிருக்கலாமே, 1000 கோடி ஊழல் பண்ணா யார் ஊழல் பண்ணா அவர் மேல தனிப்பட்ட முறையில கேஸ் போட வேண்டியதுதானே.
ம். ம். ம்.
But against the corporation criminal matter, ஒரு கார்பரேஷனுக்கு மேல நிதி நிறுவனத்தை அந்த நிறுவனத்துக்கு மேலேயே டாஸ்மாக்கு மேல நீங்க எப்படி வந்து அவரை குற்றவாளியா கொண்டு நீப்பாட்டுவீங்க?
ம்.
டாஸ்மாக்கை நிறுத்துறது என்பது தமிழ்நாடு அரசு கீழ தான் டாஸ்மாக் இருக்கிறது. அப்ப தமிழ்நாடு அரசே குற்றம் செய்ததை நீ எப்படி சொல்லுவீங்க?
ம்.
சொல்லிவிட்டு your ED is crossing all the limits mister Raju, திரும்பவும் சொல்றாரு, உங்க இடி வந்து எல்லாத்தையும் மீறி இருக்கீங்க மிஸ்டர் ராஜு அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ராஜு சார் வந்து அமைதியா இருக்காப்ல, பதில் சொல்ல மாட்டேங்காரு. நான் எனக்கு டைம் தாங்க, நான் வந்து கேட்டு சொல்றேன், ஏன்னா எங்க எஜமானத்தெல்லாம் கேட்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு டைம் கேட்டிருக்கிறாரு.
ம். ம். ம்.
இந்த கேஸ் வழக்கு வந்து SLP criminal petition number 8048 8049 of 2025.
ம்.
நீங்க தட்டி பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டேட்மெண்ட் இருக்கிறது.
ம்.
ஆக இது வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு அருமையான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்குது, அருமையான தடையை கொடுத்திருக்கிறது.
ஓகே.
இதையெல்லாம் வந்து சம்மட்டி அடி அடிக்கிறமா, இப்படி செய்யக்கூடாது, திருந்துக்கப்பா அப்படின்னு சொல்றது மாதிரி இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு.
நம்ம இவ்வளவு தூரம் இடைக்கால தடைகளை குறித்து பேசிக் கொண்டிருந்தோம். ஆனா இப்ப ஜஸ்ட் இப்போ ஒரு என்ன வந்திருக்குன்னா, குறிப்பாக ஆல்ரெடி உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கவில்லை என்று தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்திருக்கிறது. அது சார்ந்து இன்னொரு தனிநபர் போட்டிருக்க வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரும்போது தடாலடியாக குறிப்பாக இரு நீதிபதிகள் GR Swaminathan, Lakshmi Narayanan இந்த இருவர் தீர்ப்பு வந்து நீ ஏன் வழங்கல அப்படின்னு சொல்லி கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? இதையும் சேர்த்து எப்படி புரிந்து கொள்வது?
மனிதம் பாதி மிருகம் பாதி இரண்டும் கலந்த கலவை நான் அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஒரு டைலாக் வரும்ல, அது மாதிரிதான் நான் சொல்றேன் இல்லையா.
ம்.
GR Swaminathan ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் புரியாத புதிராகவே தான் இருந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அவரை விமர்சனம் பண்றாங்க, அவர் ஐடியாலஜி எல்லாம் சரியில்லை, வேற மாதிரி பின்புலத்துல வந்தவர்கள், அது நமக்கு தேவையில்லை. ஆனா பாருங்களேன், காலையில ஒரு தீர்ப்பு, ஈவினிங் ஒரு தீர்ப்பு.
ம்.
இப்ப என்ன சொல்லியிருக்கிறார்?
ம். ம். ம்.
கட்டாய கல்வி சட்டம் RTE கடந்த 2021, 2022, 2023 இந்த 3 வருஷமா தமிழகத்துக்கு வந்து எந்த விதமா நிதி ஒதுக்கல.
ம்.
அதாவது 25% அந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கட்டாய கல்வி திட்டம் இருக்குங்க.
ம். ம்.
அது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து தமிழ்நாடு அரசு 40%, ஒன்றிய அரசு வந்து 60%, அதாவது 60 + 40 இந்த சதவீதத்துல வந்து ஃபண்டு தர வேண்டும்.
ம்.
ஏற்கனவே PM Sri ஃபண்டுல வந்து இந்த வருஷம் 2150 கோடி ரூபாய் தரவில்லை ஒன்றிய அரசு.
ம்.
அதை கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
ம்.
நீங்க வந்து எங்களுடைய மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்க ஒதுக்குவோம்னு சொல்லி மிகப்பெரிய கண்டனம்லாம் வந்தது. இப்ப இந்த RTI பொறுத்த வரைக்கும் இதுல ஏற்கனவே வந்து நிலுவையில உள்ளதானே, அது நடைமுறையில உள்ளதானே, அதை கொடுக்க வேண்டியதானே.
ஆமா. ம்.
இதை எதிர்த்து என்ன பண்ணாருன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு நபர் வந்து அவர் ஒரு பிட்டு போட்டார், பொதுநல வழக்கு ஒன்று போட்டார்.
ம். ம். ம்.
அந்த வழக்கு விசாரணை தான் வந்து இன்னைக்கு உயர் நீதிமன்றம் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க.
சரி.
அது தமாசனம் தெரியுமா, அரசு தரப்பு சொல்லிட்டு வந்தாங்க பாருங்க, அதுல ஒரு அந்த ஒன்றிய அரசுக்காக வேண்டி வந்த ஒரு ஆள் சொல்றாரு, தமிழ்நாடு மக்களு ஒரு ஆளு கூட எம்பியா வந்து பாஜகவை வந்து அனுப்பவில்லை என்று சொல்றாரு.
ம். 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 ஐயோ!
இப்படிலாமா வந்து நீங்க அப்ப வந்து யாரையாவது எம்பியா தேர்ந்தெடுத்து அனுப்புனா நிதி தருவீங்களா?
ம். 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 ம்.
தமிழ்நாட்டுல வந்து BJP க்கு வந்து ஒரு எம்பி 2 எம்பியை நாங்க வந்து உங்களை அனுப்பி வைத்தாலும் மட்டும்தான் நிதி தருவோம் என்று அப்பட்டமா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அவரை கண்டித்து நீங்க நாளைக்கு இதுக்கு பதில் தாங்க அப்படின்னு சொல்லி டைம் ஒதுக்கியிருக்காரு.
ம்.
ஆக ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா, நீ சுப்ரீம் கோர்ட்டே செஞ்சாலும் நான் தனியா ஒரு என்ன செய்வேன், ஒரு தீர்ப்பை வழங்குவேன்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தா ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு, நீ எப்படி வந்து நீ நாளைக்கு தீர்ப்பு பண்ண அப்படிங்கிற மாதிரி கண்டிக்கிற மாதிரி தீர்ப்பு.
ம். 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 ம்.
இப்படிப்பட்ட புரியாத புதிதாக தான் அந்த இன்றைக்கு நடைபெற்ற அந்த ஹைகோர்ட்டுடைய தீர்ப்புகள் வழங்கியிருக்கிறது.
கட் பண்ணுப்பா.
பார்க்க RTI பொறுத்தவரையில மாணவர்களுடைய கல்வியில அடிக்கிற விஷயம் அப்ப எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறார் என்று பாருங்க. PM Sri ஃபண்டையும் தர மாட்டீங்க, RTI ஏற்க நடைமுறையில உள்ளதானே அது, தந்துட்டு இருந்த ஃபண்டையா நிறுத்துறீங்க.
ம்.
2021, 2022, 2020, 2024 கொடுக்கலங்க.
ம். ம்.
திண்டுக்கல்லுல கடந்த வருடம் தனியார் பள்ளி கல்வியினுடைய அந்த கூட்டமைப்பு ஒரு மாநாடு நடத்துனாங்க, ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ். சற்றப்ப 300 3000க்கு மேற்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த, தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய தனியார் பள்ளிக்கூடங்கள் அவங்க வந்து ஒரு மாநாடு நடத்தி வந்து இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. நான் கூட சென்றிருந்தேன். இவர் தலைவர் ஈஸ்லாம் கூட வந்திருந்தாரு. அவங்க வைத்த கோரிக்கையை பார்க்கணுமே, தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு பிரச்சனை, தமிழ்நாட்டு கவர்மெண்ட் அவ்வளவு சப்போர்ட் பண்ணுகிறது. இந்த ஒன்றிய அரசால நிறைய திட்டங்கள், நிறைய சற்றப்ப 3000 3500க்கு மேற்பட்ட தனியார் பள்ளிக்கூடங்களுடைய நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அதுல சிறப்பு அழைப்பின் பேரில் தமிழ்லாம் வந்தாங்க, திமுக அமைப்பு நிறைய வந்தாங்க, நாங்களெல்லாம் சென்றிருந்தோம். அதுல அந்த தனியார் பள்ளி கூடங்களுடைய கூட்டமைப்பு வைத்த கோரிக்கைலாம் பார்க்கும்போது ரத்த கண்ணி வெடிக்க மாதிரி இருந்துச்சுங்க. அவங்களுக்கு எந்த சலுகையுமே இல்லைங்கிறாங்க. நாங்க நம்ம என்ன சொல்றோம், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. அரசு பள்ளிக்கூடம், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடம், இந்த ஆர்டி இருக்கு பாத்தீங்களா, 25% மேக்சிமம் எல்லா அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடத்திலையும் வந்து 25% 25% மாணவர்களுக்கு இலவச கல்வி. இது வந்து யாருடைய திட்டம்? தமிழ்நாடு அரசு ஒன்றிய சேர்ந்தனா இங்க அமல்படுத்திருக்கிறீங்க. அப்ப 40% மட்டும் தமிழ்நாடு மட்டும் ரிலீஸ் பண்ணி 60% அந்த இது வரணும்ல. 3 வருடங்கள் வரவில்லை. இதை எதிர்த்த வழக்கில தான் நீங்க பதில் சொல்லுங்க, எப்படி நீங்க நிறுத்துவீங்க என்று GR Swaminathan அமர்வு வந்து நீங்க கேள்வி கேட்டிருக்கிறது. வரவேற்கத்தக்க கேள்விதான்.
இல்ல, என்னென்ன கேள்விகளை வந்து GR Swaminathan ஓ லட்சுமி நாராயணனோ என்னென்ன கேள்விகளை ஒன்றிய அரசுக்கு எதிராக வைத்தார்கள்? தமிழக அரசு அது அந்த தனிநபர் பொதுநல வழக்குத்துறை தனிநபர் அது ஒரு மூலம் என்னென்ன வாதம் வைக்கப்பட்டது?
ஆக்சுவலா இந்த காரணத்திற்காக நீங்கள் அந்த நிதியை வந்து ஸ்டாப் பண்றீங்க. நிதி பற்றாக்குறையா? நிதி பற்றாக்குறை என்று சொன்னால் ஆர்டி மாதிரி மத்த மத்த மாநிலங்களுக்கு நீங்க எப்படி கொடுத்தீங்க? இந்த கேள்வியை வைத்தார். அப்ப நிதி பற்றாக்குறை இல்லை.
ஓகே.
அப்ப நிதி பற்றாக்குறை என்று சொன்னால் நிதி பற்றாக்குறைக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்க வேண்டும். கடந்த 3 வருடமாக அதுக்கு எந்த விதமான பதிலே சொல்லலையே, கடிதம் மட்டும் எழுதிட்டு இருக்காங்க. சரி, ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் அந்த அந்த சட்டத்தை அடிப்படையில அந்த சட்டம் அமுல்ல இருக்கா இல்லையா? அது இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்ப இருக்கும்போது நீங்க ஏன் பதில் அந்த நிதி ஒதுக்கவில்லைன்னு கேட்டதுக்கு, நிதியை ஒதுக்கி தருவதற்கு இங்க எம்பிக்கள் இல்லையா? ஏன் எம்பிக்கு இல்லையா? ஏன் வேணும்? எம்பி தேவையில்லையா? நிதி அமைச்சம்லாம் ஒதுக்கணுங்க. நிர்மலா சீதாராமன் தானே அவருக்கு அமைச்சரா இருக்கிறாரு, அவர் நேரடியா முதலமைச்சர் கொடுக்க வேண்டியதுதானே. அப்ப இது முன்னுக்கு பின் முரணாக அவர் சொல்லும் போது
இவ்வளவு நிதியமைச்சர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே,
தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே. அப்ப அவர் என்னன்னா அதுக்கு சரியான பதில் இல்லை. இது மனுப்புலான பசப்பு வார்த்தையிலான பதில் என்பதனால நாளைக்கு தெளிவா கேட்டு சொல்லுங்க நீங்க சொல்லி நாளைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இதை வந்து தள்ளி வைத்திருக்கிறார்கள். நல்ல கேள்விதான். ஆர்டிஐ இருக்கா இல்லையா? ஆர்டிஐ சட்டத்துல நிதி ஒதுக்குவீங்களா மாட்டீங்களா? ஒதுக்கலன்னா ஏன் ஒதுக்கவில்லை? காரணம் என்ன? நிதி பற்றாக்குறையா? நிதி பற்றாக்குறை நோட்டீஸ் கொடுத்தீங்களா? இப்படிப்பட்ட கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டது வந்து வரவேற்கக்கூடிய கேள்விதான். நாளைக்கு என்ன பதில் சொல்லாங்கிறது பார்ப்போம்.
ஓகே, ஒரு பக்கம் BR Gavai அதிரடி தீர்ப்பு, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க இடைக்கால தடை ஆளுநருக்கு எதிரான வழக்கு, இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாடுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு, அதுவும் கல்விக்கு ஏன் நிதி வழங்கலை என்கிற கராரான கேள்வி நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த பார்வைகளையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத அரக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.